Day two of seventy five days hard challenge.
ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சில் ரெண்டு முட்டை, கொஞ்சம் ரைஸு, அதுக்கப்புறம் சொரக்காய் எடுத்துக்கிட்டேன்.
சாப்பிட்டுட்டு பேக் டு ஒர்க்குங்க. இடையில கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக க்ரீன் டீ ஒன்று சுகர் இல்லாமல் சேர்த்துக்கிட்டேன். ஐம்பது கிராம் அவிச்ச பச்சை பயிரும் சக்கரவள்ளி கிழங்கும் ஈவினிங் மீலாக எடுத்துட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் கார்டியோ வாக்கிங் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா forty minutes work out start பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் டே டூ அப்படிங்கிறனால என் கையிலெல்லாம் பயங்கரமான வலி இருந்தது. என்னால் இன்றைக்கும் புஷ்அப்ஸ் எடுக்கவே முடியல. ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் விடலை. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். செவன்ட்டி ஃபைவ் டேஸ் முடியும் போது தான் நான் எவ்வளோ தூரம் பண்ணுறேங்கிறதே எனக்கே தெரிய போகுது. ஒரு வேலையை ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம செய்யும் பொழுது தான் அந்த வேலை நமக்கு பழக்கமாகும். என்னால் இன்றைக்கி முடியலைங்கிறது தப்பே கிடையாது. என்றைக்குமே செய்யவே முடியாமல் போகுது அப்படிங்கிறது தான் அவமானமாக இருக்கும். நான் இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸும் புல்லப்ஸ் அண்ட் புஷ்அப்ஸ்க்கு தான் அதிக கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ தான் என்னால் அதை செய்ய முடியுங்கிறத நானும் நம்புகிறேன். கண்டினியூஸாக செய்யும்போது வலி தெரியாதுங்க. கொஞ்ச நாள் விட்டுட்டு செய்யும்போது தான் சரியான வலி வலிக்கும். உளி தாங்கும் கற்கள் தான் சிற்பமாகும். வலி தாங்கும் மனிதன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். டே டூ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Good night.